அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, தற்பொழுது இப்பதிவில் நாம் அல் குர்ஆன் பேசுகிற ஒரு அதிசய வரலாற்றினை தான் தற்பொழுது இப்பதிவில் நாம் காண இருக்கின்றோம். அதாவது குரங்குகளாக மாற்றப்பட்ட ஒரு சில மனிதர்களை குறித்து அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் பேசுவான். யார் அந்த அதிசய மக்கள்? எதனால் அவர்கள் குரங்குகளாக மாற்றப்பட்டார்கள்? மேலும் இது அல்லாஹுவின் வேதனையா அல்லது அவர்களுக்கு கிடைத்த இறைவனின் முழுமையான சாபமா? இப்படி பல கேள்விகளுக்கான பதிலை இப்பதிவில் நாம் முழுமையாக காணலாம். திருக்குர்ஆனிலே சூரத்துல் ஆராஃப் என்ற அத்தியாயத்திலே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவனுடைய கட்டளையை மீறியவர்களுக்கு கிடைத்த தண்டனைகளை குறித்து பேசும் பொழுது தௌராத்து வேதத்தை பின்பற்றி வந்த யூதர்களை குறித்து அல்லாஹ் கூறுவான். இவர்கள் கடற்கரையின் அருகாமையில் வாழக்கூடிய ஒரு கிராமத்து மக்கள் ஆவார்கள். இவர்களின் பாரம்பரிய தொழிலோ மீன்பிடி தொழிலாக இருந்து வந்தது. அல்லாஹ் கொடுத்த இந்த வாழ்க்கையை சுகபோகமாக வாழக்கூடிய அம்மக்கள் அல்லாஹுவை மறந்து வாழ ஆரம்பித்தார்கள். எனவே இம்மக்களை அல்லாஹ் சோதிக்க நாடினான். பொதுவாக சனிக்கிழமை என்று பெரும் திரளான மீன்கள் நீரின் மேல் வந்து தலைகாட்டும் அளவிற்கு அதிக மீன்கள் கடலில் தென்பட்டன. ஆனால் அல்லாஹுவோ அத்தினத்தில் மீன் பிடிப்பதை தடை செய்துள்ளான். ஒரு சில மக்கள் அல்லாஹுவின் கட்டளையை ஏற்றுக்கொண்டனர். எனினும் ஒரு சில மக்கள் பொருளாதார மோகத்தில் மயங்கி அல்லாஹுவின் கட்டளையை தந்திரமாக முறியடிக்க நாடினர். அதாவது சனிக்கிழமை மீன் பிடிக்க கூடாது என்று சொன்னால் நாம் வெள்ளிக்கிழமை அன்றே கடலில் வலையை போட்டுவிட்டு சனிக்கிழமையை நாம் விட்டுவிட்டு ஞாயிற்றுக்கிழமை என்று சென்று அந்த வலையை நாம் எடுத்தோம் என்று சொன்னால் நிறைய மீன்களை நாம் பெற்றுக்கொள்ளலாம் என்ற திட்டத்தை தீட்டி அவ்வாறே மீன்களை பெற்று பெரும் அளவிலான லாபத்தை ஈட்டிக் கொண்டிருந்தனர். மேலும் அதே போன்று பல வாய்க்கால்களை ஏற்படுத்தி அதில் மீன்கள் விழும்படியாக அவர்கள் தந்திரம் செய்து மீன்களை பிடித்து வந்தனர். இத்தகைய மோசமான தந்திர வேலையை பார்த்த அக்கிராமத்து மக்களை நல்ல மக்கள், அதாவது அல்லாஹ்வின் கட்டளையை ஏற்று நடந்த நடந்தார்கள் அல்லவா, அத்தகைய மக்கள் கூறுகிறார்கள், நீங்கள் எதற்காக இப்படி செய்கிறீர்கள்? நீங்கள் இந்த மாதிரியான விஷயங்களை செய்யாதீர்கள். இது அல்லாஹ்வினுடைய கட்டளையை மீறுவதாக ஆகிவிடும். இதில் உங்களுக்கு பேரு பெரும் அழிவு இருக்கிறது என்று அவர்களை எச்சரித்தனர். எனினும் எச்சரிக்கையையும் பொருட்படுத்தாமல் அவர்களின் வேலையை தொடர்ந்து செய்து கொண்டிருந்தனர்.
இக்கிராமத்தில் இன்னொரு ஒரு கூட்டத்தாரும் இருந்தனர். அதாவது இந்த தந்திரத்தில் அவர்கள் ஈடுபடவும் இல்லை, இதை தடுக்கக்கூடிய அந்த நல்லவர்களோடு அவர்கள் சேரவும் இல்லை. அவர்கள் இரண்டு விஷயத்தையும் செய்யாமல் அவர்கள் ஒதுங்கி கொண்டு அத்தகைய நல்ல காரியத்தை செய்கிறார்களே, அவர்களை பார்த்து நீங்கள் எதற்காக அந்த மக்களை தடுக்கிறீர்கள்? நீங்கள் அவர்களை தடுக்க வேண்டாம், அல்லாஹ் நிச்சயம் ஒரு நாள் அவர்களை தண்டிப்பான் என்று அவர்கள் ஒதுங்கிக் கொள்ளுகிறார்கள். அதற்கு அந்த நல்ல மக்கள் இவர்களை பார்த்து கூறுகிறார்கள், நாங்கள் இரண்டு நோக்கங்களுக்காக அம்மக்களை தடுக்கிறோம். ஒன்று, ஒரு தவறு நடக்கும் பொழுது நிச்சயமாக நாம் தடுக்காமல் இருக்கக்கூடாது. அந்த தவறை தடுப்பது நமது மார்க்கத்தில் கட்டாயமாக்கப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. இரண்டாவது, நாம் ஒருவேளை நாம் அதை சொல்லுவதன் மூலமாகவாவது அவர்கள் அதை கேட்டு நல்லவர்களாக மாறவும் வாய்ப்பு இருப்பதன் காரணத்தினால்தான் ஒரு தவறு நடக்கும் பொழுது அதை சொல்லுவது ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் தார்மீக கடமை என்று நம்முடைய மார்க்கத்தில் கூறுகின்றன. ஆம், தவறை கண்டால் தடுக்க வேண்டும் என்ற நிலைக்கு வந்த ஒவ்வொரு மக்களும் எவ்வளவு சொல்லியும் அந்த மக்கள் அவற்றை கேட்காமல் அவர்களின் வேலையை செய்து கொண்டே இருந்தனர். அல்லாஹுவின் கோபம் மிகைத்தது. அல்லாஹ் இவர்களுக்கு மாபெரும் ஒரு சோதனையை கொடுக்க வேண்டும் என்று நாடினான். வழமை போல் இரவு அவர்கள் உறங்க சென்ற அந்த மக்கள் காலையில் எழுந்தவுடன் ஒரு மாபெரும் அதிர்ச்சியை அவர்கள் கண்டனர். ஆம், அல்லாஹுவின் கட்டளையை மீறிய மக்களை அல்லாஹ் குரங்குகளாக மாற்றிவிட்டான். ஒரு மிக பெரும் கூட்டத்தை, மனிதர்களாக இருந்த ஒரு சில மக்களை குரங்குகளாக அல்லாஹ் மாற்றியதன் விளைவாகத்தான் இன்றும் பல விஞ்ஞானிகள் மனிதர்கள் குரங்கிலிருந்து வந்தனர் என்று கூறிக்கொண்டிருக்கின்றனர். இந்த முழு வரலாற்றினை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சூரத்துல் ஆராஃபிலே நூற்றி அறுபத்தி மூன்றாவது திருவசனத்தில் துவங்கி நூற்றி அறுபத்தி ஆறாவது திருவசனம் வரை அல்லாஹ் இந்த வரலாற்றினை பேசுவான். எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவ்வாறாக அல்லாஹ் ஒரு சமூகத்தை தண்டித்து அவர்களை குறித்தும் அவர்களுடைய தண்டனைகளை குறித்தும் அல்லாஹ் குர்ஆனில் கூறுவதற்கான மிக முக்கிய காரணம், நாம் அதை கண்டு அல்லாஹ் நம்முடைய நிலையை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். அல்லாஹ்வினுடைய கட்டளையை புறக்கணித்தால் எவ்வளவு பெரிய தண்டனையை அல்லாஹ் கொடுப்பான் என்பதற்கான ஒரு உதாரண உதாரணம்தான் இந்த சனிக்கிழமை வாசிகள். எனவே அல்லாஹ் ஒரு கட்டளையை நமக்கு விதிக்கின்றான் என்று சொன்னால் அதில் எந்த ஒரு மாற்றமும் செய்யாமல், அதில் எந்த ஒரு கேள்வியையும் எழுப்பாமல் அதை எப்படியே நாம் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்பவர்கள்தான் உண்மையான முஃமின்கள், உண்மையான முஸ்லிம்கள். அப்படிப்பட்ட உண்மையான முஸ்லிம்களாக அல்லாஹ் நம் அனைவர்களையும் வாழச் செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
واسألهم عن القرية التي كانت حاضرة البحر إذ يعدون في السبت إذ تأتيهم حيتانهم يوم سبتهم شرعا ويوم لا يسبتون لا تأتيهم كذلك نبلوهم بما كانوا يفسقون.